வா வா.
இல்லைண்ணே, விலை கம்மி தானே.
ஏய், என்னடா செய்யற நீ? மார்க் எங்கடா? என்னடா செய்றீங்க? மார்க் தீர்ந்து வச்சுன்றீங்க, என்ன வேலை பார்க்குறீங்க?
நல்லா போடுவாங்க.
அந்த சாக்கில் அம்மி பாரு விட்டுருக்கேன். காசு இருந்தால் கொடுத்தா, காசு இருந்தால் வேணாம்னு இல்லைனான்னு.
வாயா.
ஐயா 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 முருகா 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 ஐயா முருகா.
நல்லா இல்லை.
ஏய் ஏய் வாப்பா ஏய் சின்ன மாடு சின்ன மாடு வா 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 வா.
அடிச்சு வரட்டுனே அவர் தேடி.
ஏய் வாப்பா ஏய் வாப்பா. ஏய் சாய்சி
Super pass express.
விட்டுற விட்டுற விட்டுற.
சொல்லிட்டியா? அந்த அந்த நல்லா ஜூமாடு மண்டையில் அடி வெட்டு அதையும் எடு.
ஏ இருபது அஞ்சு முப்பது ஒன்று முப்பத்தி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது நாற்பது ஒன்று ரெண்டு
செவரத்தை கட்டிக்கிறேன்.
மான ரோசம் சூடு சோறுன்னு எதுவும் கிடையாது.
நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு.
ஏய்
நாற்பத்தி ரெண்டு எம்எம்
இருக்காரா?
தட்டிட்டு இருக்காருல்ல.
எதுக்கு தட்டிக்க இருக்கீங்க?
வலிக்காதா?
சரி போற, நானும் அங்கிட்டு வரேன், நானும் அங்கிட்டு வரேன்.
பத்து கிலோ பத்து கிலோ வேணாம் மக்காளிப்பா.
கேளு இருபது இருபது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு
ரெண்டு
ஏய் இலவ மார்க் குடி.
ஒன்பது முப்பது ஒன்று ரெண்டு மூணு
ஏய்
நாலு ஆறு
நாலு அஞ்சு ஆறு ஏழு
மார்க்
எட்டு
எட்டு முப்பத்தி எட்டு முப்பத்தெட்டு சேப்பு.
விட்றா. மார்க் இல்லைன்னா அங்க போய் வாங்குறா.
முப்பத்தி எட்டு ரூபா. என்ன என்ன எல்லாரும் அங்கே ஒரு இங்கே வாப்பா.
ஏழு ஏழு பாலு
இங்கிட்ட ஒரு ஆள்
இந்த வாரனப்பா மார்க் வாங்கிட்டு வரேன்.
ஏழு
என்ன பாலுன்ற
மார்க்கு
பதினெட்டு கிலோ மூணாண்டி இல்லைங்க. பதினெட்டு மூணாண்டி மூணாண்டி
பணம்
ஒன்று பூசு வாங்கிடா போடா அப்படின்னு ரெண்டு மூணு எடுத்து வச்சுக்கீங்களா?
ஆமாம், மார்க் என்ன பத்து ரூபா தானே.
ஐம்பது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஆறு
ஏய் ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லியா?
டேய் பூ ஒன்று பூசு
ஏழு
ஏழு சொல்லியா?
வாங்கிடா.
ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தொன்பது அறுபது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அறுபத்தி அஞ்சு அறுபத்தி அஞ்சு அறுபத்தி அஞ்சு அறுபத்தஞ்சு.
ஒன்பது சொல்லியா? ஏ ஒண்ணு சொல்லியா? இதாலே சட்டையை பிடிச்சி கிழிச்சு போடுவாங்க.
அறுபத்தஞ்சு எம்எம்.
சட்டையை கிழிச்சு நாளைக்கு சட்டை ஓடியா கிழிச்சு போடுவாங்க.
முழுக்காரே
ஏய் வீடியோ எடுக்கிறனால நான் காலை கட்டி
வெட்டி
சரி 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 பேச்சு ஓட்டிடுங்க. வேலையை பாரியா.
ஏய் இது எழுதி வச்சுக்கல இங்க வேணாம்.
ரொம்ப இருந்துச்சப்பா.
ஆர்டர் வாங்கியிருக்கியா? நீயா எடுத்து நான்
பதினஞ்சு நாள் இப்ப நேரத்துக்கு
கேளு கேளு நாற்பது நாற்பொன்னு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு நாற்பத்தொம்போது ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தஞ்சு சேர்ப்பு.
போடுவோமா? கேட்கறது சொல்லியா? சொல்லியா? நாற்பத்தொம்பது ரூபா சொல்லியா? ஐயா ஐம்பத்தி அஞ்சு ரூபா சொல்லி.
ஐயா அப்படியே வச்சு ஐயா வச்ச மீன் இருக்காரு.
ஐம்பத்தஞ்சு சேர்த்து. இப்ப ஐம்பத்தி நாலு இப்ப வீடுகள் ஐம்பத்தி நாலு.
ரெண்டு வை.
தூக்கி ஊண்டிக்க முனி முனி.
கேளு அறுபது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது எழுபது. ஒன்று ரெண்டு மூணு எழுபத்தி நாலு எழுபத்தி அஞ்சு எழுபத்தி ஆறு எண்பது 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 வீட்டு
எண்பது ரூபா விப்பி.
ஏப்பா ஒரு பதினொன்று ஒன்று இருக்குப்பா. அதானே?
ஆமா, ஒரு பதினோருல ஒண்ணுப்பா.
என்னப்பா கூட பதினொன்று பதினொன்று தூக்கி விடு. இதுக்கு என்னப்பா கூட பெருசுங்க?
அறுபது.
கேட்டியா?
ஆட்டோ வரலாம்டா.
நல்ல தான்ப்பா தம்பி.
பார்க்கலையா?
பதினோரு ரூபா ராகுல் இருக்கு. பதினோரு.
எத்தனை இருக்குது?
கேளு கேளு முப்பது ஒன்று முப்பத்தி ஒன்று ரெண்டு மூணு முப்பத்தி அஞ்சு ஆறு
ஐம்பத்தஞ்சே ஓடு.
நாற்பத்தஞ்சு ரூபா ஓடும்.
முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு ராணி.
உள்ள ஓட்டு அடுத்து விட்றா மாப்பிள.
முப்பத்தேழு ராணி அளிக்க.
வேலையை சேர்த்து எழுதி விட்றா இருபத்தஞ்சுல.
மூணுமே எங்க தானே இருக்கு?
ஏழுல மாலா பாண்டி அளிக்க.
கேளு கேளு முப்பது ஒன்று முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று மரமணு.
முப்பத்தொன்னு எம்எம் பாண்டியெல்லாம் இப்ப ஏசிக்க பாண்டியெல்லாம்.
கேளு கேளு அறுபது அறுபத்தஞ்சு எழுபது அஞ்சு எழுபத்தொன்பது எண்பது எண்பத்தொன்பது எண்பத்தி ஒன்பது
எண்பத்தொன்பது ரூபா சொல்லியா?
சேபி
எண்பத்தொன்பது.
எண்பத்தொன்பது ரூபா சேப்பி அளிக்க. எவ்வளவு செவிடு. இருபத்தாறு மாலா பாண்டி இருபத்தாறு.